இதற்கிடையில் கோவலனுக்கு பிறந்த நாள் வேறு வந்தது. அந்த பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் கூட அவன் இல்லை. மாதவியின் பிரிவு அவனை நோகடித்தது. அவளை காண கல்லூரிக்கு அடிக்கடி சென்றான். அவளை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும், அவளிடம் பேசி என்ன முயல்கையில் அவளே அதை தவிர்த்து விட்டு சென்று விடுவாள். அவளின் இந்த வெறுப்பு அவனால் தாங்க இயலவில்லை. எப்படியாவது பழையபடி மாற வேண்டும் என ஆசை கொண்டான். தனது பிறந்த நாளுக்கு நிச்சயம் தன்னை தேடி வருவாள், அல்லது ஒரு வாழ்த்து செய்தியாவது தருவாள், தான் எடுத்து தந்த புடவையை அணிந்து கொள்வாள் என்றெல்லாம் அவன் யோசித்தான். ஆனால் மாதவிக்கோ கல்லூரி வேலை அதிகமாக இருந்தது. மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கே நேரம் போதவில்லை. அவளால் வேறு எதையும் சிந்திக்க இயலவில்லை. முக்கியமாக கோவலனின் பிறந்த நாளை கூட அவள் மறந்தே போனாள். கோவலனும் தனது பிறந்த நாளில் மாதவிக்காக காத்திருந்து காத்திருந்து அவள் வராமல் போகவே வாழ்க்கையை வெறுத்தான். இனி மாதவி தனக்கு இல்லை என நினைத்து அதோடு அமைதியானான். அதற்காக அவளை தேடிச் சென்று பேசி புரிய வைக்கும் அளவு அவனுக்கு தோன்றவில்லை. விதி வழி நடக்கட்டும் என விட்டான். அவனது அமைதி ஈஸ்வரமூர்த்திக்கு சந்தேகத்தை தந்தது. ஒருவேளை கல்லூரியிலிருந்து அவனை விலக்கி விட்டதால் மனம் உடைந்து போய்விட்டதாக எண்ணினார். தினமும் அவரே கல்லூரிக்கு சென்று கவனமாக பார்த்து கொண்டார். கண்ணகியும் லேசுப்பட்டவள் அல்ல. எப்படியாவது பரீட்சையில் மாணவர்கள் பாஸாக வேண்டும் என தனக்கு தெரிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்தார். இம்முறை மாணவர்கள் கூட இறங்கி வந்து படித்தார்கள். அதிலும் சில மாணவர்கள் படிக்காமல் திமிராக நடந்து கொள்ள அதற்காக ஆசிரியர்கள் அவர்களை அடிக்க அது பெரிய பிரச்சனையை உண்டாக்கியது. அடி வாங்கிய மாணவன் தனது பெற்றோரை அழைத்து கொண்டு நேராக கண்ணகியை பார்க்க வந்தான். அவனது பெற்றோரோ கண்ணகியிடம் தாம் தூம் என குதித்தார்கள். கல்லூரி நிர்வாகத்தையே குறை கூறினார்கள். ஆசிரியர்களை சகட்டு மேனிக்கு திட்டினார்கள். அவ்வனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கண்ணகி இறுதியில், உங்கள் பையன் படிக்கணும்னு முன்பின் தெரியாத நானும் சரி, இங்கே வேலை செய்கிற ஆசிரியர்களும் சரி படாத பாடு படுறோம். ஆனால் நீங்கள் என்னடானா எங்களையே திட்டுறீங்க. அதுக்காக பையனை அடிப்பீங்களா? அவன் என்ன சின்ன குழந்தையா? ஒழுங்காக படிக்கலைன்னா கண்டிக்கிறது தப்பில்லையே. மாணவர்கள் மேலே கை வைக்கக்கூடாது, அது தெரியாதா உங்களுக்கு? ஓ தெரியுமே, அதெல்லாம் பள்ளி மாணவர்களுக்குத்தான், இவங்களுக்கு கிடையாது. நானும் ஒரு பள்ளியில் வேலை பார்த்த டீச்சர் தான், எனக்கும் எல்லா சட்டமும் தெரியும். அடித்து தான் படிப்பு சொல்லி கொடுப்பீங்கன்னா இந்த காலேஜே என் பையனுக்கு வேணால் டிசி கொடுத்துடுங்க. ஓ தாராளமா என சொல்லி அவள் டிசி ரெடி செய்து 10 நிமிடத்தில் தந்து விட்டாள். அதை வாங்கி பார்த்த மாணவனுக்கு திக்கென்றது.
அவனோ தன் தந்தையிடம் குறை கூற உடனே அவனது தந்தை கண்ணகியிடம், என்னம்மா இது, தகுதி சான்றில் பேடுன்னு எழுதியிருக்கீங்க, குட்டுன்னு எழுதி கொடுங்க என்றான். குட்டுன்னு எழுதி கொடுக்குற அளவுக்கு உங்கள் பையன் என்ன செஞ்சாப்புல? சரியாக படிக்கிறதில்ல, ஒழுங்காக வகுப்புக்கு வர்றதில்ல, ஏனோதானு இருந்தாப்புல. அவருக்கு நான் குட்டுன்னு எழுதணுமா? முடியாதுங்க. அப்படி எழுத கல்லூரி சட்டத்தில் இடம் இல்லை. இப்படி இருந்தால் எந்த காலேஜிலையும் என் பிள்ளைய சேர்த்துக்க மாட்டாங்க. அது உங்கள் பிரச்சனை. நான் சட்டப்படி தான் நடந்துக்கிட்டேன். நீங்கள் கிளம்பலாம். இதெல்லாம் சரியில்லை. நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன். தாராளமாக போய் வாங்க. வேணும்னா நானே போலீஸை இங்கே வரவழைக்கிறேன். இங்கே ரூமில் சிசிடிவி கேமரா இருக்குது. நீங்கள் வந்தது பேசினது எல்லாமே பதிவாகிருக்கு. அதை அப்படியே அவங்களுக்கு போட்டு காட்டுறேன். யார் மேலே தப்புன்னு அவங்க பாடம் எடுப்பாங்க என சொல்லியவள் ஃபோன் செய்ய டெலிஃபோன் ரிசீவரை எடுக்க அதை கண்டு அவர்கள் பதறினார்கள். இப்போது இறங்கி வந்து பேசினார்கள். இதை பாருங்க, எனக்கு ஒன்று உங்கள் பையனை அடிக்கணும் திட்டணும் ஆசை இல்லை. அவன் ஒழுங்காக இருந்தால் நாங்கள் ஏன் அப்படி நடந்துக்க போகிறோம்? அவன் ஒழுங்காக படிக்கணும், அவ்வளோதான். படிப்பான், இனிமேல் நல்லபடியாக படிப்பான். ஒழுங்காக வகுப்புக்கு வரணும், கண்டிப்பாக வருவான். ஒருவேளை அவன் தப்பு செய்தால் நாங்கள் கண்டிப்போம். அதுக்கு நீங்கள் குறுக்க வரக்கூடாது. இல்லை, கண்டிப்பாக இல்லை. அவன் ஒரு டிகிரி வாங்கிட்டா போதும், நல்லது, அவனை விட்டுட்டு நீங்கள் போங்க என சொல்ல அவர்கள் தன் மகனுக்கு அறிவுரை கூறிவிட்டு சென்றனர். கண்ணகியோ அந்த மாணவனிடம், என்ன பிரச்சனை உனக்கு? இது காலேஜ், இங்கே என்ன நடக்குன்னு உனக்கு தெரியாதா? இங்கே வர்றவங்க படிக்கத்தான் வருவாங்க. படித்தா ஒரு டிகிரி கிடைக்கும், அப்புறம் வேலை கிடைக்கும். இதுக்காகத்தான் எல்லோரும் வருவாங்க. நீயும் படிக்கத்தானே வந்த, அப்புறம் படிக்காமல் இருந்தால் எப்படி? எனக்கு படிக்க பிடிக்கல, அது உன் பிரச்சனை. இதுக்கும் காலேஜுக்கும் சம்மந்தம் இல்லை. நீ படித்தா உனக்கு டிகிரி கிடைக்கும், படிக்கலைன்னா டிசி கிடைக்கும். எனக்கு டிசியை கொடுத்துருங்க. உங்கள் அப்பா சொன்னதை கேட்டேல, இப்போ டிசி வாங்கிட்டு வெளியே போய் என்ன செய்வ? வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும். அதை விட கஷ்டப்பட்டு ஒரு பார்டர் மார்க் எடுத்து பாஸ் ஆகிடு, ஒரு டிகிரி வாங்கிடு போதும். எனக்கு தான் படிப்பு ஏறலைன்னு சொல்கிறேன்ல என கோபமாக சொல்ல அவளோ அவனை ஏற இறங்க பார்த்து விட்டு, சரி உனக்கு பிடிச்ச மாதிரி நானே பாடம் எடுக்கிறேன். நீங்கள் எடுத்தாலும் எனக்கு படிப்பு வராது, அதையும் பார்க்கலாம். இப்போ நீ உன் வகுப்புக்கு போ என சொல்ல அவனோ வெறுப்புடனே சென்றான். கண்ணகியோ பலமாக யோசித்தாள். இவனைப் போல இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலையே. பேசாமல் இவனைப் போல இருக்கிறவங்கள ஒன்று சேர்த்து நாமளே வகுப்பு எடுக்கலாம். இதை பற்றி மாதவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் என நினைத்தவள் மாதவியை தேடி சென்றாள். அவளது வகுப்பில் அமைதியாக பாடம் நடத்தி கொண்டிருந்தாள். மாணவர்களும் அவளது பாடத்தை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கண்ணகி வரவும் அனைவரும் மரியாதையுடன் எழுந்து நின்றார்கள். வாங்க மேடம் என கண்ணகியை பார்த்து மாதவி அழைக்க, கண்ணகியோ உங்கள் வகுப்பில் சுத்தமாக படிக்காமல் இல்லை படிக்க பிடிக்காமல் யாராவது இருக்காங்களா? ஏன் கேட்குறீங்க? சொல்லுங்கள், சரியாக படிக்காமல் யாராவது இருக்காங்களா என கேட்க மாதவியோ அந்த வகுப்பில் அவளுக்கு தெரிந்து ஒரு மூவரை எழுப்பினாள். அவர்களை கண்டு, ஏன் உங்களுக்கு படிப்பு ஏறலை? அது வந்து வந்து பதில் சொல்லுங்க. சொல்லிக் கொடுக்குற பாடம் புரியலையா, இல்லை படிக்கணும்னு தோணலையா? இரண்டும் தான். சரி, நீங்கள் 3 பேரும் உங்கள் பையன் எடுத்துக்கிட்டு வெளியே வாங்க என சொல்ல அவர்கள் பயந்தார்கள். டிசி கொடுக்க போறீங்களா? இல்லை வாங்க, எதுக்குன்னு சொல்லுங்க வர்றோம். வாங்கன்னா வரணும், கமான் என சொல்லிவிட்டு மாதவியிடம், இனிமேல ஒழுங்காக படிக்காத மாணவர்களுக்கு நானே பாடம் எடுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் என்றான். உங்களுக்கு ஏகப்பட்ட வேலை, இதில் இந்த வேலை எதுக்கு? அதுக்குத்தான் நாங்கள் இருக்கோமே. இருந்தும் இந்த 3 மாணவர்கள் ஏன் படிக்க முடியலை? அது வந்து எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு படிப்பு ஏறல, அதான் நான் பார்த்துக்கிறேன் என சொல்லியவள் அந்த 3 மாணவர்களை தன்னுடன் அழைத்து கொண்டு வெளியே சென்றவள் ஒவ்வொரு வகுப்பிலும் இருந்து தேராத படிக்காத மாணவர்களை ஆசிரியர்கள் மூலம் தேர்ந்தெடுத்து தன்னுடன் அழைத்து கொண்டு வந்தாள். அதோ இதோ என கிட்டத்தட்ட 80 மாணவர்கள் சேர்ந்து விட்டார்கள். அவர்களை அழைத்து கொண்டு ஆடிட்டோரியம் சென்றாள். அங்கே அவர்களுக்கு பாடம் எடுக்கலானாள். அவர்களுக்கு பிடிக்கவில்லை, கவனிக்காமல் இருந்தார்கள், வெறுப்பாக நடந்து கொண்டார்கள். அதை பற்றி அவள் கவலை கொள்ளவில்லை. அவர்களை கல்லூரி மாணவர்களாக அல்ல, பள்ளி மாணவர்களைப் போலே நடத்தினாள். பரீட்சை வரும் வரை இதே வேலைதான் அவளுக்கு. அந்த 80 மாணவர்களின் எதிர்காலமும் அவளின் கையில் இருந்தது. அதற்காக அவள் மிகவும் மெனக்கெட்டாள். இது குறித்து ஈஸ்வரமூர்த்தி பாவப்பட்டாலும் கண்ணகி எதை செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும் என நம்பினார். அப்படியே நாட்கள் சென்று செமஸ்டர் எக்ஸாமும் வந்தது. பரீட்சைக்கு மாணவர்கள் அனைவரும் தயாரானார்கள். கல்லூரிக்குள் வந்தவர்களை வரிசையாக நிப்பாட்டினாள் கண்ணகி. பரீட்சையை நினைச்சு பயப்படாதீங்க, பயந்தா படித்ததும் மறந்து போயிடும். உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளாக இருந்தால் உடனே அதுக்கான பதிலை எழுதிடுங்க. தெரியாத கேள்வியை நினச்சி வருத்தப்பட வேணாம். இந்த செமஸ்டருக்கு மட்டும் சொல்கிறேன், பாஸ் மார்க்கு எடுத்தால் போதும். அடுத்தடுத்த செமஸ்டருக்கு மட்டும் நிறைய மதிப்பெண்கள் எடுக்கணும். முடிஞ்சவரை இந்த செமஸ்டரில் யாரும் அரியர் வைக்கக்கூடாது, சொல்லிட்டேன் என கண்டிப்புடன் சொல்ல மாணவர்களும் தங்கள் வகுப்புக்கு சென்றார்கள். பரீட்சை நேரம் ஆரம்பமானது. கண்ணகி எந்த ஒரு கவலையுமின்றி நிம்மதியாக இருந்தாள். 5 நாள் பரீட்சை ஒரு முடிவுக்கு வந்து விடுமுறையும் அளிக்கப்பட்டது. மாதவிக்கு பெரிய மலையை சுமந்தது போன்ற பாரத்துடன் வீடு வந்தாள். கண்ணகி இருக்கவும், என்னால் முடியல கண்ணகி. என்னாச்சு மாதவி? எப்பா பாடம் சொல்லி கொடுக்கறது ஈஸின்னு நினச்சேன், ஆனால் இங்கே வந்த பின்னாடி தான் அது எவ்வளோ கஷ்டம்னே தெரியுது. அப்படி இல்லை மாதவி, ஒரே மாதத்துக்குள்ளே பாடம் எடுக்கணுங்கிற நெருக்கடியில் இருந்ததால் உனக்கு அப்படி தெரியுது. எப்படியோ 10 நாள் லீவு, நிம்மதியாக இருக்கலாம். நீ இரு, நான் வேலைக்கு போகணும். ஏன்? என்ன அர்த்தம்? நான் அங்கே பிரின்சிபல் இல்லையா? கல்லூரி நடந்தாலும் நடக்கலைனாலும் அவசியம் நான் போகணும் மாதவி.
அப்போ நான் நீ ரெஸ்ட் எடு, லீவு முடிஞ்ச பின்னாடி வந்தால் போதும் என சொல்ல அவளும் சரியென தலையாட்டி விட்டு உடை மாற்றிக்கொள்ள தனது அலைமாரியை திறந்து அலசினாள். அதில் வேறு ஒரு உடையை எடுக்கும்போது கோவலன் எடுத்து தந்த புடவை தவறி தரையில் விழ அதை எடுத்து பார்த்து வியந்தாள். அட, இது அந்த கோவலன் எடுத்து கொடுத்ததாச்சே. ஆமால, போன மாசத்துல தானே அவருக்கு பிறந்த நாள்னு சொன்னார். மாசமே முடிஞ்சிருச்சு. ச்சே, மறந்தே போயிட்டோம். இப்போ என்ன செய்யறது? அவர் கூட மறுபடியும் பேசலாமா வேணாமா? வேணாம், இப்போவே நல்லா தான் இருக்கு, இப்படியே போகட்டும் என நினைத்துவிட்டு அந்த புடவையை மறுபடியும் பீரோவில் வைத்துவிட்டு தன் வேலையை கவனிக்கச் சென்றாள். மறுநாளில் இருந்து கண்ணகி கல்லூரிக்கு சென்றாள். பரீட்சை முடிந்ததால் ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் ஓய்வெடுத்தார். கோவலனும் தாத்தாவிடம், தாத்தா, பரீட்சையெல்லாம் எப்படி நடந்தது? நல்லபடியாக நடந்தது. கண்டிப்பாக எல்லா மாணவர்களும் பாஸ் ஆயிடுவாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுகிற? பின்ன ஒரு மாசத்துல என்னத்தை பாடம் எடுத்திருப்பாங்க? நான் சொல்கிறேன், கண்டிப்பாக மாணவர்களை நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க. உனக்கு ஏதோ பிரச்சனை, அந்த விரக்தியில் இப்படி பேசி வைக்காத. அப்படியெல்லாம் இல்லை தாத்தா, நான் இருக்கிற உண்மையை சொன்னேன். ஓ அப்படியா, சரி, ஒரு பந்தயம் வச்சுக்கலாம். ஒருவேளை கல்லூரியில் நடந்த பரீட்சையில் எல்லா மாணவர்களும் பாஸ் ஆயிட்டா நான் சொல்கிறத நீ மறுக்காமல் செய்யணும் என்றார். ஓஹோ, என்ன மிரட்டுறீங்களா? அப்படித்தான் வச்சுக்கோ. எதுக்கு மிரட்டணும்? என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செய்துட்டு போகிறேன். எல்லாம் உன் கல்யாண விஷயமா தான். என்னது கல்யாணமா? ஆமாம், இன்னும் எத்தனை நாள் நீ இப்படியே இருப்பியா? உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது என்னோட கடமை. என் கல்யாணம் என் விருப்பம், அதில் நீங்கள் தலையிடாதீங்க. வார்த்தையை அளந்து பேசு, நான் உன்னோட தாத்தா என்றான். இது என் வாழ்க்கை, உன் வாழ்க்கை மேலே இருக்கிற அக்கறையில் தான் நான் இப்படி பேசுகிறேன். என்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி கல்யாணம் செய்துக்க முடியாது. ஏன், உன் மனசில் யாராவது இருக்காங்களா? சொல்லு, அவங்களோட உனக்கு கல்யாணம் செய்து வைக்கிறேன் என சொல்ல அவனோ மாதவியை நினைத்தான். ஆனால் மாதவிதான் அவனை விட்டு சென்று விட்டாளே. அதனால் அவன், அப்படியெல்லாம் இல்லை தாத்தா என்றான் அவரிடம். அப்புறம் என்ன, நான் சொல்கிற பொண்ணை நீ கல்யாணம் செய்துக்கணும். முடியாது தாத்தா. இதை பாரு, இப்படியே இருக்காத. உன்னை சரியாக வளர்க்கலைன்னு 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. எத்தனை நாள் நான் உயிரோடு இருப்பனோ? என் உசுறு போகிறதுக்குள்ளே உனக்கு ஒரு கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கன்னா நிச்சயம் பொண்ணையும் பார்த்து வச்சிருக்கணுமே. ஆமாம், பார்த்துட்டேன் என சொல்ல அவனோ திடுக்கிட்டான். யாரு? கண்ணகி. எது கண்ணகியா என அலறினான். ஆமாம். முடியாது, நான் அவளை கல்யாணம் செய்துக்க மாட்டேன். அவளுக்கு என்ன குறைச்சல்? திறமையானவ, புத்திசாலி, நம்ம கல்லூரியை மாத்தினவ. எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும், எனக்கு அவள் வேணாம். அவள்கிட்ட என்ன குறை கண்ட? குறைன்னு இல்லை, எனக்கு அவளை கல்யாணம் செய்துக்கணும்னு தோணலை. அதான் ஏன்? அது ஒரு ஃபீலிங் தாத்தா.
ஒருத்தவங்களை பார்த்தா அவங்களோட வாழ்க்கை முழுக்க வாழணும்னு அடி மனசில் இருந்து தோணணும். ஆனால் கண்ணையை பார்த்தா அவளை கையெடுத்து கும்பிடணும்னு தான் தோணுது. உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்தால் உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். தாத்தா புரிஞ்சுக்கோங்க, கண்ணையே நான் பிரின்சிபலாக தான் பார்க்கிறேன். மனைவியாக என்னால் அவளை பார்க்க முடியலை. கல்யாணம் ஆனால் தன்னால் உன்னோட பார்வை கோணம் மாறும். அதுக்கு வாய்ப்பில்லை தாத்தா. அப்போது வேற பொண்ணை பார்க்கவா? எனக்கு யாரும் வேணாம் தாத்தா. இப்படி சொன்னால் எப்படி? கண்ணையையும் வேணாங்கிற, வேற எந்த பொண்ணையும் வேணாங்கிற, இப்படியே கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா என்று கேட்டார். அதில் என்ன தப்பு இருக்குது தாத்தா? என் வாழ்க்கை நான் சுதந்திரமாக இருக்கேன். நானும் ஒரு மாதமாக உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் முகமே சரியில்லை, வாழ்க்கையை வெறுத்தவனை போல அலையிற. இப்படியே உன்னைய விட்டால் நீயே போதும் உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்கு. அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். உன் அப்பா அம்மா இறந்த பின்னாடி உன்னை பார்த்துக்கிற பொறுப்பு முழுக்க முழுக்க என் கையில் வந்துடுச்சு. நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுக்கு நீ சம்மதிச்சு தான் ஆகணும் என்றார். என்ன கட்டாயப்படுத்தாதீங்க தாத்தா. உன்னை கட்டாயப்படுத்தலை, பரிகாரம் செய்ய சொல்கிறேன். பரிகாரமா? ஆமாம், உன்னால் அவளோட அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. அதுக்கு நீ பிரயாச்சித்தம் செய்யலாமே. பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? அரியா வயசில் நடந்த சம்பவம் அது. என்னோட தப்பாகவே இருந்தாலும் இழப்பு அவளுக்கு மட்டும்தானா? எனக்கும் தானே. உனக்கு நானாவது இருக்கேன், பணம் இருக்குது, புகழ் இருக்குது. ஆனால் அவளுக்கு என்ன இருக்குது? அனாதை போல இருக்கா. அவளை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. தாத்தா, அவளுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டா வேற யாரையாவது அவளுக்கு கட்டி வைங்களேன். அவளுக்கு வசதி இல்லையா? தாராளமாக வேணுங்கிற பணத்தை அவளுக்கு கொடுங்க. நல்லபடியாக வாழ வைங்க. என்ன விட்டுடுங்க தாத்தா. தப்பு செய்தவன் நீ, அதுக்கான பரிகாரத்தை நீ தான் செய்யணும். என்னதான் அவளுக்கு நான் ஒரு வாழ்க்கையை அமைச்சு தந்தாலும் அவளுக்கு நடந்த இழப்புக்கு என்னால் எப்படி ஈடு செய்ய முடியும் சொல்லு? ஐயோ தாத்தா, என்னை புரிஞ்சுக்கோங்க. உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி பேச எதுவும் இல்லை. நீ கண்ணையை தான் கல்யாணம் செய்துக்கணும். இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். உங்ககிட்ட நான் அனுமதி கேட்கல, கட்டளை இடுறேன். என்ன மன்னிச்சிடுங்க தாத்தா. நான் அவளை கல்யாணம் செய்துக்க மாட்டேன். இப்படி சொன்னாலாம் உனக்கு புரியாது. சரி, உன் வழிக்கே வர்றேன். காலேஜில் இந்த முறை எல்லாரும் பாஸ் ஆகிட்டா நீ கண்ணியே கல்யாணம் செய்துக்கணும் என்றார். கண்டிப்பாக எல்லோரும் பாஸ் ஆக மாட்டாங்க, அது எனக்கே தெரியும். இருந்தாலும் நீங்கள் இப்படி சேலஞ்சு பண்ணுறதால நானும் இதுக்கு சம்மதிக்கிறேன். சரி, ரிசல்ட் வரட்டும், பார்த்துக்கலாம். அப்போ நீ பேச்சை மாற்றக்கூடாது. அப்படி மாற்றி பேசின எனக்கு உனக்கும் இருக்கிற உறவு நான் முறிச்சுக்கிருவேன். உனக்கான சொத்தை உனக்கு தந்துடுறேன்.
இப்படியெல்லாம் பேசுகிற அளவுக்கு எதுவும் நடக்காது. எனக்கு தெரியாத காலேஜ் நிலைமை? கண்டிப்பாக சில மாணவர்கள் ஃபெயில் ஆவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது என உறுதியாக சொல்ல ஈஸ்வரமூர்த்தி மென்மையாக சிரித்தார். ஆமாம், இந்த கல்யாண விஷயம் கண்ணகிக்கு தெரியுமா? தெரியாது. உன் சம்மதத்துக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீ சம்மதிச்சா அப்புறம் நான் அவள்கிட்ட பேசிடுவேன். அவளும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாள். ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. என்ன சொன்னால் அவள் வழிக்கு வருவாள்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் தாத்தா இப்படி எல்லோர் வாழ்க்கையிலையும் விளையாடுறீங்க? என்ன பிளாக்மெயில் செஞ்ச மாதிரி அவளையும் செய்ய போறீங்களா? இப்படியெல்லாம் செய்து எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் செய்து வச்சுட்டா உங்களோட கடமை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வாழ வேண்டியது நாங்கள் தானே. நாங்கள் சந்தோஷமாக வாழலைன்னா அப்போ எங்கள் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க தாத்தா என்றான். எனக்கு உன்னை பற்றியும் தெரியும், அவளை பற்றியும் தெரியும். கண்டிப்பாக நான் வருத்தப்படுற மாதிரி நடக்காது என தெளிவாக சொல்ல அதோடு அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. அவரவர்கள் தங்கள் அறைக்கு சென்றார்கள். கோவலனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. நடப்பது அவனுக்கு பயத்தை தந்தது. ஒருவேளை தாத்தா சொன்னது போல் நடந்து கண்ணகியை தான் மணக்க நேர்ந்தால் ஐயோ என கதறினான். மனதில் மாதவியை வைத்துக்கொண்டு கண்ணகியுடன் வாழ்வதா என்று நினைத்து கலங்கினான். அதற்காக நாணயத்தை சுண்டி பார்த்தான். அதில் மாணவர்கள் பாஸானால் பூ விழுவது, அரியர் வைத்தால் தலை விழுவது என நினைத்து சுண்ட அதுவோ பூவில் வந்து விழுந்தது. அதை கண்டதும் அதிர்ச்சியில் நிலைகுலைந்து போனான் கோவலன். 10 நாள் விடுமுறையை மாதவி நன்றாக பயன்படுத்தி கொண்டாள். ஜாலியாக இருந்தாள். ஆனால் கண்ணகி கல்லூரி வேலைகளில் மூழ்கினாள். 10 நாள் எப்படி ஓடியது என்றே தெரியவில்லை. முடிவில் விடுமுறை முடிந்து கல்லூரி திறக்கப்பட்டது. மாணவர்கள் கல்லூரிக்கு வந்தார்கள். ஆசிரியர்களும் வந்தார்கள். அவர்களை ஆடிட்டோரியத்திற்கு வரவழைத்தாள் கண்ணகி. அனைவரும் வந்ததும் நான் சொல்றதா சொல்லுங்க என ஆரம்பிக்க மாணவர்களிடம் வெறுப்பு இல்லை, மாறாக புன்முறுவல் வந்தது. அவர்கள் தயாரானார்கள். அவள் சொல்ல சொல்ல மாணவர்களும் திருப்பி சொன்னார்கள். வார்த்தை சொல்வார் வாய்ப்பார்த்து தெரிய வேண்டாம், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம், முன் கோபக்காரரோடு இணங்க வேண்டாம், வாத்தியார் கூலியை வைத்திருக்க வேண்டாம், வழிப்பறித்து திரிவரோடு இணங்க வேண்டாம், சேர்த்த புகழாளன் ஒரு வள்ளி பங்கன் திருக்கை வேலாயுதனை செப்பாய் நெஞ்சே. இதற்கான விளக்கத்தை யாராவது சொல்றீங்களா என கேட்டதும் தான் தாமதம். ஆடிட்டோரியம் அலறும் அளவு அனைத்து மாணவர்களும் விளக்கம் கூறினார்கள். பிறரை பற்றியே பேசிக்கொண்டிருப்பவர் பேச்சை கேட்க வேண்டாம், நம்மை மதிக்காதவர்கள் இல்லத்திற்கு செல்லக்கூடாது, அனுபவஸ்தர்களான பெரியோர்களின் அறிவுரைகளை மறக்கக்கூடாது, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவரோடு சேரக்கூடாது. கல்வி அறிவு தந்த ஆசிரியர் சம்பளத்தை கொடுக்காமல் வைத்திருக்க கூடாது. திருடர்களோடு கூட்டு சேரக்கூடாது. மனமே வல்லமையால் புகழ் சேர்த்த வள்ளி மணவாளன் மயில் வாகனன் முருகப்பெருமானை போற்றுவாய். அந்த விளக்கத்தை கேட்டு அவள் மாணவர்களை நினைத்து பெருமைப்பட்டாள். பரவாயில்லையே, தேறிட்டீங்களே, இனி உங்களை வழி நடத்துறது எனக்கு சுலபம் என்றவள் வந்திருந்த ஆசிரியர்களிடம், போன செமஸ்டருக்கு தான் நேரம் போதலை, இருக்கிற நேரத்தில் கஷ்டப்பட்டு பாடம் எடுத்தீங்க. ஆனால் இப்போ அந்த கவலை இல்லை. செமஸ்டர் எக்ஸாம் வர்றதுக்கு இன்னும் 4-5 மாதம் இருக்குது. அதனால் பொறுமையாக பாடம் எடுங்க என சொல்ல அவர்கள் சிரித்தபடியே சரி என தலையாட்டினார்கள். மாணவர்களை பார்த்து, இன்னியிலிருந்து உங்களுக்கு அடுத்த செமஸ்டருக்கான பாடம் எடுப்பாங்க. போன முறை போல் நெருக்கடியான நிலைமை இல்லை. இந்த முறை நீங்கள் நிதானமாக படிக்கலாம், சரியா என சொல்ல அதில் அவள் தனியாக பாடம் எடுத்த 80 மாணவர்களிலிருந்து ஒருவன் கேள்வி கேட்டான். அப்போ எங்களுக்கு யார் பாடம் எடுப்பாங்க, நீங்கள் தானே என கேட்க அவளோ, ஓ நீங்களா, அதுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் எந்தெந்த வகுப்பில் இருந்து வந்தீங்களோ அதே வகுப்புக்கு போகலாம் என சொல்ல அவர்களும் சரி என்றார்கள். கண்ணகியும் புதிய கட்டுப்பாடுகளை பற்றி அவர்களிடம் விளக்கம் அளித்தாள். அதை கேட்டு யாரும் பதறவில்லை. ஒப்புக்கொண்டு அவரவர்கள் தங்கள் வகுப்புக்கு சென்றார்கள். கண்ணகியும் தாளாளர் அறைக்கு வந்தாள். அங்கு ஈஸ்வரமூர்த்தி இருந்தார். வாமா, எல்லா மாணவர்களும் வந்தாங்களா? ஆமாம் சார், எல்லோர்கிட்டையும் பேசிட்டு வந்துட்டேன். முன்ன மாதிரி இல்லை, இப்போ எல்லா மாணவர்களும் தெளிவாக இருக்காங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். நீ இருக்கிறப்ப எனக்கு என்னம்மா கவலை? உங்கள் முகம் வாடி இருக்கே, உடம்பு சரியில்லையா சார்? ஆமாம், நீங்கள் ஓய்வு எடுக்கலாமே. ஓய்வு எடுக்கணும் தான். நான் போன பின்னாடி இந்த இடத்துக்கு யார் வருவா? அதான் உங்கள் பேரன் இருக்காரே. அவனா? ஆமாம். ஏன் அவர் மேலே நம்பிக்கை வரலையா? அவர் மேலே தப்பில்லை. சிலம்பரசன் செஞ்ச தப்புக்கு இன்னுமா அவரை தண்டிக்கிறீங்க? அவனால் உன்னை காப்பாற்ற முடியாமல் போச்சே. ஆனால் அதுக்காக அவர் அமைதியாக எனக்கென்ன வந்ததுன்னு நினைக்கலையே. என்னை காப்பாற்ற முயற்சி செய்தாரே சார், அதுவே பெருசு. நீ அவனை பற்றி நல்ல விதமாக பேசுகிற, ஆனால் அவன் உன்னை பற்றி பேசினாலே கோவப்படுறான் என சொல்ல அவ்வளோ மென்மையாக சிரித்து, சிலருக்கு சிலரை பிடிக்காது, அதுக்கு காரணமும் இருக்காது, மனசு தான் காரணம் சார். சரிம்மா, இப்போ உன்னை பற்றி பேசலாமா? என்ன பற்றியா? ஆமாம், உன் எதிர்காலத்தை பற்றி என்ன முடிவு எடுத்து வச்சிருக்க? அப்படி தனியாக எதுவும் நான் யோசிக்கலை சார், விதி வழி நடக்கட்டும். உன் கல்யாணத்தை பற்றி ஏதாவது முடிவு எடுத்திருக்கியா? கல்யாணமா? எனக்கா? ஏன் செய்திக்க மாட்டியா? என்னை யார் கல்யாணம் செய்துக்குவா? கோவலன் சார் என அலறினான். ஏமா என் பேரன் நீ கல்யாணம் செய்துக்க மாட்டியா? விளையாடாதீங்க சார், எனக்கும் அவருக்கும் செட் ஆகாது. அதெல்லாம் உங்கள் பிரம்ம. நீ அவரை தாளாளராகவும் அவன் உன்னை பிரின்சிபலாகவும் பார்க்கறதால அப்படி தெரியுது. கணவன் மனைவியான பின்னாடி ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவீங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை சார். ஆனால் எனக்கு இருக்கு. உன்னை முதன் முதலாக பார்த்தப்பவே என் மனசு சொல்லிடுச்சு.
என்னன்னு? கோவலனுக்கு கண்ணகினா? ஆமாம். பெயர் பொருத்தத்தை வச்சு ஏமாந்துடாதீங்க சார். என் பேர் கண்ணகிங்கிறதால மட்டுமே உங்கள் பேரனை என்னால் கல்யாணம் செய்துக்க முடியாது. அவங்கிட்ட என்ன குறை இருக்குது? எதுவும் இல்லை. ஆனால் எனக்கும் அவருக்கும் ஒத்து போகாது. இந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம் கண்ணகி. உனக்குன்னு யாரும் இல்லை. என் காலத்துக்கு அப்புறம் கோவலனுக்கும் யாரும் இல்லை. நீயும் அவனும் ஒன்றா சேர்ந்தா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுக்கு அன்பு பாசம் காட்ட யாரும் இல்லை. அதனால் ஒருத்தரை ஒருத்தர் பாசம் கொடுத்து அன்போட வாழ்வீங்க என ஈஸ்வரமூர்த்தி சொல்ல கண்ணகிக்கு சிரிப்பே வந்தது. என்னம்மா சிரிக்கிற? நீங்கள் சொன்னதை கேட்டால் அப்படித்தான் சிரிப்பு வருது சார். என்னை மன்னிச்சிடுங்க. என் பேரன் சம்மதம் சொல்லிட்டா நீ அவனை கல்யாணம் செய்திப்பியா? கண்டிப்பாக அவர் சம்மதிக்க மாட்டார். அவனே உன்கிட்ட வந்து என்னை கல்யாணம் செய்திக்கிறியான்னு கேட்டால் என்ன செய்வ? என்ன செய்யணும் சார்? அவனை நீ கல்யாணம் செய்துக்கணும் சார். அது வந்து நான் சொன்னது சொல்லிட்டேன். என் மேலே உனக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்தால் நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்துக்கிட்டா வாழ்க்கை நரகமாயிடும். வாழ்க்கையை நரகமாக்குறதும் சொர்க்கமாக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. மனசை வச்சா போதும், நீ போகலாம் என சொல்ல அவளோ பலத்த சிந்தனையுடன் சென்றாள். அதோடு ஈஸ்வரமூர்த்தியும் தன் வீடு திரும்பினான். அன்றைய நாள் மாலை நேரத்தில் கோவலன் மாதவியை தேடி அவளது வீட்டிற்கே வந்துவிட்டான். நல்ல வேளை அந்நேரம் கண்ணகி அங்கு இல்லை. அவள் இன்னும் கல்லூரியில் வேலை செய்து கொண்டிருக்க கோவலனை கண்டதும் மாதவி அதிர்ந்தாள். நீங்களா இங்கே என்ன செய்கிறீங்க? உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எதுக்கு? நான் தான் உங்ககிட்ட வேலை செய்யலையே. ஆமாம், அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீ இல்லாமல் என்னால் வேலை செய்ய முடியலை என்றான். இதை பாருங்க, எனக்கு இப்போ ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு. மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த வேலையை விட்டுட்டு என்னால் உங்ககிட்ட வர முடியாது கோவலன், என்னை மன்னிச்சிடுங்க என்றான். உன் வாயில் என் பேரை கேட்க எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் கிளம்புறீங்களா? முடியாது. நான் வந்தது உன்னை மறுபடியும் என்கிட்ட வேலைக்கு சேர்த்துக்க இல்லை. உன்கிட்ட மனசு விட்டு பேச வந்தேன். என்ன விஷயம்? எனக்கு உன்னை பிடிக்கும் மாதவி. போதும் கோவலன், இதோட இதை நிறுத்திக்கலாம், கிளம்புங்க. ஏன் என்னை விரட்டுற? நான் சொல்கிறத முழுசா கேளு, என்னை நம்பு. போதும், உங்களால் ஒரு பொண்ணை கூட காப்பாற்ற முடியல. உங்களை நான் நம்பணுமா? கண்ணையே காப்பாற்ற முடியாமல் போனது என்னோட தப்பு தான். ஆனால் அதுக்கான முயற்சிகளை நான் எடுத்தேன் மாதவி. போதும், நீங்கள் போகலாம். என்னை விரட்டாத, நான் சொல்கிறத கேளு. நான் உன்னை விரும்புகிறேன் என சொல்ல மாதவி அதிர்ந்தாள். கோவலனும் பிச்சை எடுப்பது போல அவளிடம் கெஞ்சினான். சத்தியமாக சொல்கிறேன், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ப்ளீஸ் என்னை ஏற்றுக்க மாதவி என கெஞ்ச அவளுக்கு ஒரு மாதிரியாகி போனது. ப்ளீஸ் வெளியே போங்க, அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க பார்த்தா என்னத்தான் தப்பு சொல்லுவாங்க. சரி சரி, என் மனசில் இருக்கிறத உன்கிட்ட சொல்லிட்டேன். இனி நீ தான் முடிவு சொல்லணும். உன் முடிவுக்காக நான் காத்திருப்பேன் மாதவி, ப்ளீஸ் என கெஞ்சி விட்டு அங்கிருந்து சென்றான்.
அவன் சென்றதும் மாதவி நன்றாகவே குழம்பி போனாள். கோவலனுக்கு எப்ப இருந்து இந்த எண்ணம் வந்தது? இதுபோல அவர் யோசிக்கிற மாதிரி நாம தப்பா நடந்துக்கலையே, என்னதான் நடக்குது இங்க என புலம்ப அந்நேரம் கண்ணகி வந்து இறங்கினாள். கண்ணகி வந்துட்டியா? என்ன இவ்வளோ லேட்டு? வேலை இருந்தது மாதவி. ஏன் உன் முகம் பதட்டமாக இருக்கு, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் இல்லையே. ஆமாம், உன் முகம் ஏன் டல்லாக இருக்கு, ஏதாவது பிரச்சனையா? ஆமாம். என்னது அது? காலையில் தாளாளரை பார்த்து பேசினேன். அவர் சொல்கிறாரு நான் அவரோட பேரனை கல்யாணம் செய்துக்கணுமா என சொல்ல மாதவி அதிர்ந்தாள். என்னடி சொல்கிற, உண்மையாவா? ஆமாம், அவர் அப்படி கேட்டதும் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. எனக்கும் அவருக்கும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் ஒத்துக்கலை. ஒருவேளை கோவலனே உங்ககிட்ட வந்து என்னை கல்யாணம் செய்திக்கிறியான்னு கேட்டால் என்ன சொல்வேன்னு கேட்டார். அதுக்கு நீ என்ன சொன்ன? என்ன சொல்கிறது, அவரே வந்து கேட்டால் சரின்னு தான் சொல்ல முடியும் என்றால் வெகு இயல்பாக. அப்போ நீ அவரை விரும்புறியா? அப்படி சொல்லவும் முடியாது, ஆனாலும் என இழுத்தாள் கண்ணகி. சரியா சொல்லுடி, மனசு படபடன்னு அடிச்சுக்குது. தெரியல மாதவி, அவரை எனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல. ஆனாலும் என்னடி ஆனாலும் இழுக்கிற, முடிவை சொல்லு. அவரை நீ விரும்புறியா? விருப்பம்னு இல்லை, அவரை பிடிக்கும் அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதுக்காக இது காதல் கீதெல்லாம் இல்லை, பிடிக்கும் அவ்வளோதான். எலியும் பூனை மாலை இருப்பீங்க ரெண்டு பேரும். ஆமாம், ஆப்போசிட் அப்ரோச் தானே எப்பவும் ஒன்று சேரும். ஓ, அப்படி சொல்கிறியா? ஆமாம், நீ என்ன நினைக்கிற? கோவலனுக்கு நான் செட் ஆவேனா? தெரியல கண்ணகி. சரி விடு, அவர் என்னைக்கு சொல்கிறாரோ அன்னைக்கு பார்த்துக்கலாம் என இயல்பாக சொல்லிவிட்டு அவள் சென்று விட்டாள். அதன் பின் மாதவியின் மனம் பட்ட பாடு இருக்கே, ஐயோ, அவள் துடித்து போனாள். அந்த துடிப்பை காட்டி கொடுத்தது அவள் மனதிலும் கோவலன் தான் இருக்கிறான் என்று. இனி கோவலன் கையில்தான் இந்த இரு பெண்களின் வாழ்க்கையும் உள்ளது. விதி யாரை யாருடன் சேர்ப்பார்களோ இது எதுவும் அறியாமல் நிம்மதியாக இருந்தவர் ஒருவர் மட்டும்தான், அவர் ஈஸ்வரமூர்த்தி தான்.